ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு ஒரு நல்ல ஒரு வார்த்தையை தந்திருக்கிறார். சங்கீத புஸ்தகம் நூற்றி இருபத்தி எட்டு ஒன்று. கர்த்தருக்கு பயந்து அவர் வழியில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். இன்னைக்கு ஒரு பாக்கியத்தை இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளில நீங்கள் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நான் ஆசைப்படுகிறேன். ஏன் என்று சொன்னால், இன்னைக்கு பாக்கியம் யாருக்கு கிடைக்கிறது என்று சொன்னால் நமக்கு தான் ஆண்டவர் அதை தருகிறார். ஆனால் ஏன் அதை நம்மளால் பெற்றுக்கொள்ள முடியவில்லைன்னு சொன்னால், ஒரு பகுதியில் நம்ம ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியவில்லை, ஆண்டவருடைய வசனத்துக்கு நடுங்கிறதில்லை, நம்முடைய மாம்சத்தின்படி நம்ம ஓடிக்கொண்டு இருக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிற எவனோ அவன் பாக்கியவான். அப்போ இன்னைக்கு பாக்கியம் யார் மூலம் வருகிறது? ஒரு வீட்டு தலைவன் மூலம் வருகிறது. அந்த வீட்டு தலைவன் ஆண்டவருக்கு பயந்து நடக்கும் பொழுதுதான் பிள்ளைகள் பந்தியை சுற்றி இருப்பார்கள், மனைவி கனிதரும் திராட்சை செடியை போல் இருப்பார்கள். இன்னைக்கு அநேக குடும்பங்களை பார்க்கும்பொழுது ஏன் சண்டைகள், ஏன் பிரச்சனைகள், ஏன் குடும்பத்தில் எப்பொழுதும் கலகம், பிள்ளைகளுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது பரிதாபம், மனைவியுடைய வாழ்க்கையில் ஒரு கீழ்ப்படியாம அற்ற நிலைமை. இன்னைக்கு ஏன் நீங்கள் எல்லாம் சொல்றீங்கன்னு சொன்னால், ஒரு பகுதியில் ஒரு மனிதன் ஆண்டவருக்கு பயந்து நடந்தாதான் உங்கள் துணை நீங்கள் பேசுறதுக்கு உனக்கு கீழ்ப்படிவார்கள். உங்களுடைய பிள்ளைகள் எல்லாம் ஆண்டவருக்கு பயப்படுத்துகிற சந்ததியாக, ஒரு பரிசுத்த சந்ததியாக மாறுவார்கள். ஏன் சொன்னால் அதுதான் ஆண்டவர் விரும்புகிறது, ஆண்டவர் எதிர்பார்க்கிறவராக காணப்படுகிறார். அது யாருடைய கையில் தந்திருக்கிறான்னு சொன்னால் உங்கள் கையில தான் தந்திருக்கிறார். ஒரு வீட்டு தலைவனுடைய கையில தான் தந்திருக்கிறார். அவன் மூலம் தான் அந்த ஆசீர்வாதம் கடந்து வருகிறது. கர்த்தருக்கு பயந்து அவர் வழியில் நடக்கிற எவனோன்னு தான் ஆண்டவர் சொல்லுகிறார். எவ்வளோண்டு அல்ல, எவனோ, யார். அதனால இந்த நாளில நீங்கள் மூலம், உங்க வாழ்க்கையின் மூலம் தான் உங்க வீடு ஆசீர்வதிக்கப்படுகிறது. நீங்கள் வேலை செய்கிறது மூலம், பல தொழில் செய்கிறது மூலம் உங்களுடைய மனைவி, உங்களுடைய பிள்ளைகள் அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளுகிறார்கள். அதனால நீங்கள் ஆண்டவருக்கு பயந்து நடந்தால் உங்கள் வீட்டில் தரித்திரம் இருக்காது, உங்கள் வீட்டில் சாபம் இருக்காது, உங்கள் வீட்டில் இடரல் இருக்காது, உங்கள் வீட்டில் கண்ணீர் இருக்காது, உங்கள் வீட்டில் கஷ்டங்கள் இருக்காது. ஏன்னு சொன்னால் கர்த்தருக்கு பயந்து நடக்கும் பொழுது அந்த பிள்ளைகள் பந்தியை சுற்றி இருப்பாங்களாம். இன்னைக்கு பாருங்க, அநேக பிள்ளைகள் குடிகார நிலைமை ஆகுறாங்க, ஏன் போதைக்கு அடிமை ஆகுறாங்க, ஏன் பந்தி சுற்றி இருக்க முடியவில்லை, அநேகர் வித்தியாசமான வாழ்க்கையை வாழ்றாங்கன்னு சொன்னால் தகப்பன் சரியில்லாத நாள். ஒரு தகப்பன் ஆண்டவருக்கு பயந்து நடக்கும் பொழுது அவனுடைய சந்ததிகள் எல்லாம் பரிசுத்த சந்ததிகளாக கர்த்தர் மாற்றுவார். ஒன்றையும் ஆண்டவர் இடரில் தள்ளவே மாட்டார். எல்லோரும் பரலோக ராஜ்யத்திற்கு ஒரு ஒளியின் பிள்ளைகளாக தேவன் மாற்றுவார்.
அதனால தான் இங்கே பார்க்கிறோம், கர்த்தருக்கு பயந்து அவர் வழியில் எவன் நடக்கிறான் அவன் பாக்கியம். உங்க வீடு ஒரு பாக்கியமான ஒரு வீடா இருக்கணுமா? உங்க வீடு ஒரு ஆசீர்வாதமான ஒரு வீடா இருக்கணுமா? அருமை அருமை சகோதரரே, பிரதர், ஒன்னே ஒன்று நீங்க நிலைங்க, நீங்க ஆண்டவருக்கு பயந்து நடங்க, நீ கடன் கொடுப்பாய். நீங்க ஆண்டவருக்கு பயந்து நடந்து பாருங்க, உங்க வீடு ஒரு பெரிய பாக்கியமான ஒரு வீடாக இருக்கும். உங்க வீடு தலைமுறைகள் எல்லாம் ஒரு உன்னதமான இடத்துல ஆண்டவர் கொண்டு வைப்பார். நீங்க சர்ச்சைக்கு போகும்போது உங்க பிள்ளைகளை கூட்டிட்டு போங்க. நீங்க சர்ச்சைக்கு ஒழுங்காக கடந்து போங்க. ஃபஸ்ட்டு போய் உட்கார வேண்டும். நீங்க தான் தலைவன். எப்படி இருக்கும்போது அப்பொழுதுதான் அந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் இருப்பாங்க. நீங்க மாறணும், உங்க பிள்ளைகள் மாறும், உங்க மனைவி மாறுவாங்க, எல்லாம் மாறும். யோபு சொல்லுகிறார், நான் என் என் வாழ்க்கையில நான் வேறொரு வீடை வாசலை எட்டி பார்த்தது உண்டானால் என் மனைவி வேறொரு வீட்டில் போய் மாவரைப்பாள் என்று சொல்லி. அதனால நீங்க எப்பொழுதும் ஜாக்கிரதையா இருந்து பார்க்கணும். நான் உங்களுக்காக ஜெபிக்க போறேன். இன்னைக்கு உங்க வீட்டில் ஒரு பாக்கியத்தை ஆண்டவர் தரப்போகிறார். ஆண்டவருக்கு பயந்தடைங்க, ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, உம்மை ஸ்துதிக்கிறோம். இந்த வார்த்தையின்படி ஆண்டவர் ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிரதேஷ் ஆண்டவரே, அவர்கள் எல்லோரும் உமக்கு பயந்து உமக்கு பிரியமாக உம்முடைய அன்பின் பிள்ளைகளாக உம்முடைய வசனத்தை நடுங்கிறவர்களாக தெய்வ பயத்தோடு நடக்க தன்னுடைய பிள்ளைகள் தன்னுடைய குடும்பத்தை நடத்துகிற ஒரு கிருபை ஒவ்வொரு தலைவர்களுக்கும் உண்டாகட்டும், வீட்டு குடும்ப தலைவர்களுக்கு உண்டாகட்டும். ஆண்டவரே, அவனமான கிருபைகள் உண்டாகட்டும், குடும்பங்களை வீட்டு ஜெபங்கள் உண்டாகட்டும், வேத தியானங்கள் உண்டாகட்டும், குடும்பத்தில் எப்பொழுதும் துதியின் பாடல் சத்தம் கேட்கப்படட்டும். ஆண்டவரே, கர்த்தனை செய்தற்கான இயேசு கிறிஸ்து ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமீன். God bless you. நீங்க கேட்டுட்டீங்க, அநேகருக்கு இந்த வசனங்களை அனுப்பி கொடுங்க. ஆமீன்.